நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பனு இஸ்ராயில் குலத்தாரில் 3 பேர், ஒருவர் தொழுநோய் பிடித்தவராகவும், மற்றொருவர் வழுக்கை தலையராகவும், இன்னொருவர் குருடராகவும் இருந்தனர். Allah அவர்களை சோதிக்க நாடி வானவர் ஒருவரை அவர்களிடம் அனுப்பினான். அவர் தொழு நோயாளியிடம் வந்து, உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்க, அவர் நல்ல நிறம் நல்ல தோல்தான் எனக்கு மிகவும் விருப்பமானவை. இந்த உலகில் உனக்கு மிகவும் விருப்பமானது எது?
நல்ல நிறம் நல்ல தோல் தான் எனக்கு மிகவும் விருப்பமானவை. மக்கள் என் வியாதியின் காரணத்தால் என்னை அருவருக்கிறார்கள்.
மக்கள் என் வியாதியின் காரணத்தால் என்னை அருவருக்கிறார்கள் என்று கூறினார். உடனே அவ்வானவர் அவரை தம் கரங்களால் தடவ, அந்த வியாதி அவரை தம் கரங்களால் தடவ, அந்த வியாதி அவரை விட்டும் சென்றுவிட்டது. அவருக்கு அழகிய நிறமும் அழகிய தோலும் தரப்பட்டன.
நல்ல தோலும் நல்ல நிறத்தையும் நான் அடைந்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
பிறகு அவ்வானவர், எச்செல்வம் உங்களுக்கு மிகவும் விருப்பமானது என்று கேட்க,
ஒட்டகம்தான் எனக்கு மிகவும் விருப்பமானதாகும்.
அவர் ஒட்டகம்தான் எனக்கு மிகவும் விருப்பமானதாகும் என்று பதிலளித்தார். கருத்தரித்த ஒட்டகம் ஒன்று அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவ்வானவர், இதில் உனக்கு பரக்கத் வளர்ச்சி வழங்கப்படும் என்று கூறினார். பிறகு அவ்வானவர் வழுக்கை தலையரிடம் சென்றார். உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்டார்.
நான் அழகான முடியும். இந்த வழுக்கை என்னை விட்டு போய் விடுவதும் தான் எனக்கு மிகவும் விருப்பமானது. மக்கள் என்னை அருவருத்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள்.
உடனே அவ்வானவர் அவரின் தலையை தடவி கொடுக்க அவருக்கு அழகான முடி வழங்கப்பட்டது. அவ்வானவர், எச்செல்வம் உனக்கு விருப்பமானது என்று கேட்டார்.
மாடுதான் எனக்கு மிக விருப்பமான செல்வம்.
அவர் மாடுதான் எனக்கு மிக விருப்பமான செல்வம் என்று கூறினார். உடனே அவ்வானவர் அந்த வழுக்கை தலையருக்கு கர்ப்பமான மாடு ஒன்றை கொடுத்து, இதில் உனக்கு வளர்ச்சி வழங்கப்படும் என்று கூறினார். பிறகு அவ்வானவர் குருடரிடம் சென்று, உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்டார்.
Allah என் பார்வையை எனக்கு திரும்பச் செய்வதும் அதை கொண்டு மக்களை நான் பார்ப்பதும் தான் எனக்கு மிகவும் விருப்பமானது.
அவ்வானவர் அவரை தடவிவிட Allah அவருக்கு அவரின் பார்வையை திருப்பித் தந்தான்.
ஆஹா, எனக்கு பார்வை சரியாகிவிட்டது.
அவ்வானவர், உனக்கு எச்செல்வம் விருப்பமானது என்று கேட்க,
ஆடுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது.
அவர் ஆடுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதிலளித்தார். உடனே அவ்வானவர் அவருக்கு கருவுற்ற ஆடு ஒன்றை கொடுத்தார். தொழு நோயாளியாய் இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஒட்டகங்களும், வழுக்கை தலையராய் இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப மாடுகளும், குருடராக இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஆடுகளும் பெருமளவில் கிடைத்தன.
பிறகு அவ்வானவர் தொழு நோயாளியாயிருந்தவரிடம் தம் பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் சென்று, நான் ஒரு ஏழை மனிதன், என் பயணத்தில் என் வாழ்வாதாரம் அறுபட்டுவிட்டது, செலவுக்கு பணம் தீர்ந்து போய்விட்டது, இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு Allah வையும் பிறகு உன்னையும் தவிர வேறெவரும் இல்லை. உனக்கு அழகிய நிறத்தையும் அழகிய தோலையும் செல்வத்தையும் கொடுத்த இறைவனின் பெயரால் உன்னிடம் ஓர் ஒட்டகத்தை கேட்கிறேன். அதன் வாயிலாக பயணத்தில் நாம் போக வேண்டிய இடத்தை சென்றடைவேன் என்று கூறினார். அதற்கு அந்த மனிதர்,
எனக்கு கடமைகள் நிறைய இருக்கின்றன. எனவே என்னால் நீ கேட்டதை தர முடியாது.
உடனே அவ்வானவர்,
உன்னை எனக்கு தெரியும் போலுள்ளதே. மக்கள் அருவருக்கிற தொழு நோயாளியாக நீ இருக்கவில்லையா? நீ ஏழையாக இருக்கவில்லையா? பிறகு Allah உனக்கு செல்வத்தை கொடுத்தான் அல்லவா?
என்று கேட்டதற்கு அவன்,
இல்லையே, நான் இந்த அழகான நிறத்தையும் தோலையும் மற்றும் திரண்ட இச்செல்வத்தையும் வாழையடி வாழையாக என் முன்னோர்களிடமிருந்து வாரிசாக பெற்றேன்.
உடனே அவ்வானவர், நீ இக்கூற்றில் பொய்யனாயிருந்தால் நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை Allah மாற்றிவிடட்டும் என்று கூறினார். அதை போன்று அவர் பழைய நிலைக்கு மாறிவிட்டார்.
நான் Allah வுக்கு நன்றி கெட்டவனாக ஆகிவிட்டேனே.
பிறகு வழுக்கை தலையரிடம் தம் பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் வந்து, நான் ஒரு ஏழை மனிதன், என் பயணத்தில் என் வாழ்வாதாரம் அறுபட்டு விட்டது, செலவுக்கு பணம் தீர்ந்து போய்விட்டது, இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு Allah வையும் பிறகு உன்னையும் தவிர வேறெவரும் இல்லை. உனக்கு அழகிய முடியையும் செல்வத்தையும் கொடுத்த இறைவனின் பெயரால் உன்னிடம் ஒரு மாட்டை கேட்கிறேன், அதன் வாயிலாக பயணத்தில் நான் போக வேண்டிய இடத்தை சென்றடைவேன் என்று கூறினார்.
எனக்கு கடமைகள் நிறைய இருக்கின்றன. எனவே என்னால் நீ கேட்டதை தர முடியாது.
அதற்கு அந்த மனிதர், எனக்கு கடமைகள் நிறைய இருக்கின்றன, எனவே என்னால் நீ கேட்டதை தர முடியாது என்றார். உடனே அவ்வானவர், உன்னை எனக்கு தெரியும் போலுள்ளது, மக்கள் அருவருக்கிற வழுக்கை தலையுடையவனாக நீர் இருக்கவில்லையா? நீ ஏழையாக இருக்கவில்லையா? பிறகு Allah உனக்கு செல்வத்தை கொடுத்தான் அல்லவா என்று கேட்டதற்கு அவன்,
இல்லையே, நான் இந்த அழகான நிறத்தையும் தோலையும் மற்றும் திரண்ட இச்செல்வத்தையும் வாழையடி வாழையாக என் முன்னோர்களிடமிருந்து வாரிசாக பெற்றேன்.
உடனே அவ்வானவர், நீ இக்கூற்றில் பொய்யனாயிருந்தால் நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை Allah மாற்றிவிடட்டும் என்று கூறினார். அதை போன்று அவர் பழைய நிலைக்கு மாறிவிட்டார்.
நான் Allah வுக்கு நன்றி கெட்டவனாக ஆகிவிட்டேனே.
பிறகு இறுதியாக குருடரிடம் தன் தோற்றத்திலும் அமைப்பிலும் வந்து, நான் ஓர் ஏழை மனிதன், வழிப்போக்கன், என் வாழ்வாதாரம் வழி செலவுக்கான பணம் தீர்ந்து போய்விட்டது என்று உதவிக்கான வழிவகை எனக்கு Allah வையும் பிறகு உன்னையும் தவிர வேறெவரும் இல்லை. என் பயணத்தில் என் தேவையை தீர்த்து கொள்ள உதவும் ஆடு ஒன்றை தரும்படி உனக்கு பார்வையிலே திரும்ப தந்தவன் பெயரால் கேட்கிறேன் என்று சொன்னார். குருடராய் இருந்து பார்வை பெற்ற அந்த மனிதர் வானவரிடம்,
நான் குருடனாகத்தான் இருந்தேன். Allah என் பார்வையை திருப்பித் தந்தான். நான் ஏழையாக இருந்தேன். என்னை செல்வந்தனாக்கினான். எனவே நீ விரும்புவதை எடுத்துக்கொள். Allah வின் மீதாணையாக நான் இன்று நீ எடுக்கிற எந்த பொருளையும் திருப்பித் தரும்படி Allah விற்காக சிரமப்படுத்த மாட்டேன்.
உடனே அவ்வானவர், உன் செல்வத்தை நீயே வைத்துக்கொள், இது உங்களை சோதிப்பதற்காகத்தான் Allah உன்னை குறித்து திருப்தியடைந்தான். உன் இரண்டு தோழர்கள் தொழு நோயாளி மற்றும் வழுக்கை தலையன் மீது கோபமடைகிறான் என்று கூறினார்.